بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى والصلاة والسلام على سيدنا المصطفى أما بعد. மாஷா அல்லாஹ், நம்ம தொடர்படியாக ஃபஜ்ர் நேர சிந்தனைகள் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து பல சிந்தனைகள், பல கருத்துக்களை, பல ஐடியாலஜிக்களை நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு பயான் நிகழ்வாக இல்லாம இது ஒரு டிரான்ஸ்ஃபரிங் நாலேஜாக, அதாவது நம்முடைய சிந்தனை மாற்றமாக இதை நம்ம படிச்சு பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்னைக்கு காலத்துல சமூகத்தினுடைய வளர்ச்சியை பத்தி, சமூகத்தினுடைய மேம்பாட்டை பத்தி எல்லாருமே கவலைப்படுறோம், யோசிக்கிறோம், அதற்காக நேரம் காலங்களை கொடுக்குறோம். ஆனா இன்னைக்குள்ள கால சூழ்நிலைகள் எப்படி மாறிக்கொண்டிருக்குது, அந்த மாறுகின்ற கால சூழ்நிலையில நாம எப்படி நம்மளை, நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய சந்ததிகளை எப்படி பாதுகாக்கணும். இப்ப இன்னைக்குள்ள சூழ்நிலைகள் எப்படி அப்படின்னா, மாஷா அல்லாஹ், இன்னைக்கு அறிவு சமூகத்துல வளர்ந்துகிட்டே இருக்கு. அறிவு வளர்ச்சி வந்து ரொம்ப நம்ம நினைப்பதை விட அதிகமான அறிவு வளர்ச்சி. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, கடந்த 500 ஆண்டுகள்ல ஏற்படாத அறிவு மாற்றம் கடந்த 50 ஆண்டுகள்ல ஏற்பட்டிருக்குது, அறிவு வளர்ச்சி ஏற்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு வந்து அறிவு மேலாண்மை, அறிவு உருவாக்கம் வளர்ச்சி வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. ஆனா கடந்த 500 ஆண்டுகள்ல இருந்த மனித நேயம் கடந்த 50 ஆண்டுகள்ல குறைஞ்சு போச்சு. அவ்வளோ பெரிய மனித நேயம் உள்ள, முதல்ல தப்பு செய்யறவங்க குறைவாக இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தப்பு செய்யறவங்க அதிகரிச்சு கொண்டே இருக்கிறாங்க. இருள் வந்து அதிகரிக்குது. மனிதனுடைய நேயம், மனித அன்பு, பாசம், விட்டு கொடுத்தல், இரக்கம் அப்படிங்கிறதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. நீங்க கண்கூடாக எல்லா இடங்கள்லையும் உங்களால பார்க்க முடியும். இன்னைக்கு உள்ள சமூகத்தினுடைய நிலைகள்ல ஒரு பெரிய டாக்டரா இருப்பாரு, ஒரு பெரிய இன்ஜினியரா இருப்பாரு, ஒரு பெரிய அறிவாளியாக இருப்பாரு. ஆனா மனைவி மக்களோடு சேர்ந்து வாழ முடியாது, எம்ப்ளாயோடு சேர்ந்து இருக்க மாட்டாரு. இன்னைக்கு காலத்துல இந்த மனிதம் அறிவு வளர்கிறது, மனிதம் தேய்கிறதுனுடைய நோக்கம் அடிப்படை என்னன்னு சொன்னா, முழுக்க முழுக்க நம்முடைய நிலைகள் எப்படி ஆயிருச்சுன்னா, சுய சந்தோஷம், சுய மகிழ்ச்சி, சுய சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள்ள நம்மளை அறியாமையே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
எல்லா நிலையிலும் தன்னுடைய சந்தோஷம், தன்னுடைய சுதந்திரம் அப்படிங்கிற மனநிலைக்கு தள்ளப்படுறோம். இன்னைக்கு சொல்லக்கூடிய அறிவுமே அதுதான் சொல்லுது. உண்மையான அறிவை பத்தி தமிழ் இலக்கியங்களும் சரி, இஸ்லாமிய கல்வி முறைகளும் என்ன சொல்லுதுன்னா, அறிவென்பது அது உனக்கு மட்டும் உரித்தானதல்ல, உன்னை வளர்க்க கொடுக்கப்படுவதல்ல. அறிவென்பது மனித நேயத்தை, மனித சந்ததியை உருவாக்க கொடுக்கப்படக்கூடியது. அது வெறுமன அறிவென்பது வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்த அல்ல, அது கேரக்டர் பில்டிங். அது மனிதர்களை நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக, ஒழுக்கமானவர்களாக உருவாக்க கட்டமைக்கப்பட்டதுதான் அறிவு. ஆனா இன்னைக்கு அறிவு வளர்ந்துகிட்டே போகுது, டெக்னாலஜி வளருது. இன்னைக்கு வந்து சாட் ஜிபிடி, ஏஐ டெக்னாலஜியில சொல்றாங்க, கிட்டத்தட்ட 3 ட்ரில்லியன் டேட்டா வந்து ஏஐ டெக்னாலஜிக்குள்ள ஏற்றப்படுது. 3 ட்ரில்லியன் டேட்டா 2030க்குள்ள அது 50 ட்ரில்லியன் டேட்டாவாக உள்ள கொண்டு வர போகுது அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. 50 ட்ரில்லியன் டேட்டா. அப்ப எந்த அளவுக்கு மனிதனுடைய அறிவு வந்து ஒரு விஷயத்தை கேட்டு அதனுடைய முழு இன்ஃபர்மேஷன் வித்தின் செகண்ட்ல கிடைக்கிற மாதிரி அறிவு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனா ஒரு மனிதன் கஷ்டப்படும் போது, மனிதன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கும்போது, அவனுக்கு உரிமைகள் பறிக்கப்படும் போது, அவனுடைய கலாச்சாரங்கள் மறுக்கப்படும் போது, அவனுடைய வரலாறுகள் அழிக்கப்படும் போது, இங்க குரல் கொடுக்கவோ பேசவோ அதை பத்தி கவலைப்படவோ இங்க யாருமே இல்லை. மனிதம் தேய்கிறது. இந்த மனிதம் தேய்வதனுடைய விளைவு என்னன்னா, பாவங்கள் அதிகரிக்குது. உலகத்துல பாவங்கள் உச்சகட்டமான பாவங்கள். எல்லா காலங்கள்லையும் பாவங்கள் இருந்துச்சு, விபச்சாரங்கள் இருந்துச்சு, மது அருந்தக்கூடியவங்க இருந்தாங்க, திருடவங்க இருந்தாங்க, தப்பு செய்யறவங்க இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகரிச்சுன்னு சொல்றான். 3 மடங்கு. ஒரு ஊர்ல மது அருந்தக்கூடியவங்க வந்து ரொம்ப கம்மியான நபராக இருப்பாங்க. ஒரு 20, 25 வருஷத்துக்கு, 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப ரேர் ஆக்சுவலா. ஆனா இன்னைக்கு மது அருந்துதல் அப்படிங்கிறது சோசியல் ஒரு ஆக்டாக, மது குடிக்கலைன்னா தான் ஆச்சரியப்படுவாங்க, அப்படியா அப்படின்னு கேட்பாங்க. முதல்லலாம் தப்பு செய்யறதுக்கு ரொம்ப தூரம் போகணும். ஆனா இன்னைக்கு மனிதன் தப்பு செய்வது தன்னுடைய ரூமுக்குள்ளேயே தப்பு செய்ய முடியும். அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலைகள், டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. டெக்னாலஜிங்கிறது வந்து மனிதனுடைய நலவுக்காக இருக்கணுமே தவிர மனித சமுதாயத்தை மோசமான நிலையில தள்ளக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்படி டெக்னாலஜியா வளர்ந்துருச்சு, அறிவு மிகச்சிருச்சு. அதனால மனிதன் வந்து அதை பத்தி பேசவோ அதை பத்தி கேட்கவோ யாருக்குமே எந்த விதமான பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை பத்தி யோசிக்கக்கூடிய நிலைகள் இல்லை. ஏன்னா எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு உலகம் எப்படி ஆயிருச்சு? ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நெருக்கத்துல ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம்னா, ஒரு தட்டுல ஒரு ரொட்டி துண்டு போடப்படும். இந்த ரொட்டி துண்டை வந்து 4-5 பேர் சேர்ந்து பிச்சு சாப்பிடுவாங்க.
அதே போல ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்துல இஸ்லாமிய மக்களை உலகம் முழுக்க இருக்கக்கூடியவங்க பிச்சு சாப்பிடுவாங்க. கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த காலத்துல நாங்க நம்ம முஸ்லிம்கள் ரொம்ப குறைவாக இருப்போமா? இல்ல இல்ல, ரொம்ப அதிகமாக இருப்போம், கடல் நுரைகளை போல இருப்போம். ஆனா அவங்க எல்லாருமே அவங்க உள்ளத்துல வகுன், உலகத்தினுடைய ஆசையும் மௌத்தை பத்தி உண்டான வெறுப்பும் வந்துடும். ரொம்ப காலம் வாழ முடியாது யாருமே. ஆனா உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்குவாங்க, அல்லது உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து பார்த்து அடிமைகளாக மாறுவாங்க. நமக்கு எதுவும் கிடைக்காம போயிருமோ, இப்ப உரிமைகள் மறுக்கப்பட்டு எல்லாம் மறுக்கப்படும். காரணம் என்னன்னா பாவங்கள் அதிகரிக்கும் உலகத்துல. இன்னைக்கு கண்கூடாக நாங்க பாக்குறோம், கண்கூடாக பாக்குறோம், பாவங்கள் அதிகரிக்குது உலகத்துல, நம்ம நினைப்பதை விட வேகமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதனுடைய நிலைமைகள் எப்படி இருக்கு? இந்த உலகம் எதை நோக்கி போகுது? இருண்ட காலமாக மாறுதுன்னு சொல்றாங்க. உலகம் வந்து இருளை நோக்கி நகருது. நம்ம நினைப்பதை விட மிக மோசமாக மிக வேகமாக போய்கிட்டு இருக்குது. நம்ம மெதுவா போகுது, கொஞ்சம் மாத்திக்கலாம், சேஞ்ச் பண்ணிடலாம் நினைக்கிறோம். இல்ல, அதை விட வேகமாக இன்னைக்கு காலங்கள் இருளை நோக்கி போய் கொண்டிருக்கு. இமாம்கள் சொல்றாங்க, இந்த காலம் எப்படி ஆயிருச்சுன்னு சொன்னா, ஒரு வெள்ளை தாள்ல 4 பக்கத்து தீய பத்த வச்சுட்டா எப்படி அந்த தாள் வேக வேகமா வேக வேகமா கருகுமோ, அதே போல உலகம் வந்து அப்படியே சுருங்கி கொண்டே இருக்குது. பாவத்தின் காரணமாக உலகம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. பாவங்கள் செய்ய நமக்கு புரிய மாட்டேங்குது. இது ரொம்ப ஆழமாக நிதானமாக தனிமையில உட்கார்ந்து 2 ரக்காய் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதிட்டு அப்படியே அமைதியா அவங்கள படுத்தி அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி நீங்க மெதுவா இந்த உலகத்தை பத்தி யோசிக்கும் போதுதான் உலகம் எதை நோக்கி போகுதுன்னு புரியும். இன்னைக்கு மனிதன் தன்னிலை மறந்தவனாக, சுய விழிப்பு இல்லை நம்மள்ட்ட. சுய விழிப்பு இல்லாதனால எங்க பார்த்தாலும் பிரச்சனை, சண்டை. தனி மனிதனுக்குள்ள வாழ்க்கையே பெரிய போராட்டமாக இருக்குது. வாழ்க்கையின் மீது ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அதிகரிக்குது. சமீபத்திய ஜப்பானிய ஆய்வு சொல்லுது, எனக்கு அந்த படிச்சுட்டு இந்த ஆய்வை படிச்சு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இன்னைக்கு மனிதன் 35-40 வயசுக்கு மேல வாழ விரும்பலன்னு சொல்லுது. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பல, இருக்கிற வரையும் அனுபவிச்சு சந்தோஷமா வாழ்ந்து இறந்து போயிடணும்னு நினைக்கிறான். சின்ன சின்ன வயசுலயே எல்லாமே அடைய நினைக்கிறான். 9 வயசு, 10 வயசு, 11 வயசு, 15 வயசுல எல்லாம் அவன் என்ன செய்யறான்? அல்லாஹ் அக்பர், மிக மோசமான பாவங்களுக்குள்ள மாட்டினதின் காரணமாக அவன் இந்த உலகத்தின் மீது வெக்ஸ் அடைகிறான், வெறுப்படைகிறான். அதான் சொல்றான் லையகன், இந்த உலகமே இவ்வளவு பெரிய உலகத்தை படைச்சிருந்தாலும் இந்த உலகத்தின் மீது ஒரு வெறுப்புணர்வு மனிதனுக்கு இன்னைக்கு ஏற்படுது. அப்ப காரணம் என்ன? பாவங்கள். நிறைய பாவங்கள் செய்ய செய்ய மனிதன் என்ன செய்வானா, உள்ளம் வந்து அப்படியே இறுக்கமாகுது, வெறுப்படையுது. பெத்த புள்ளைய நேசிக்க முடியல, கட்டுன புருஷன் கணவனை நேசிக்க முடியல, பெத்த அத்தாமாவை நேசிக்க முடியல, கூட வேலை செய்யறவங்களை நேசிக்க முடியல, சகோதர சகோதரிகள் நேசம் குறைவாகுது.
இது எப்படி நம்ம சரி செய்யணும்? நம்ம நினைக்கிறோம் நம்ம நல்லா தானே இருக்கிறோம், எல்லாம் நல்லா தானே போகுது அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, ரொம்ப இறுக்கமாக போய் கொண்டிருக்கு சமுதாயம். காரணம், பாவங்கள் மிகைக்குது. பாவங்கள் மிகைக்க மிகைக்க என்ன ஆகும்னா காலங்கள் சுருங்கிரும். காலங்கள் சுருங்கும். காலங்கள் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கும். அதனாலதான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நெருக்கத்துல ஒரு மனிதனுடைய கட்டமைப்பு எப்படி ஆகும்னு சொன்னா, மனித நிலை எப்படி, உலகத்தினுடைய காலங்கள் எப்படி ஆகும்னா, அஸ்ஸனத்து கஷஹரி, ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போல வேகமாக செல்லும். அஷ்ஷஹரி கல் உஸ்பூஇ, ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல வேகமாக செல்லும். அல் உஸ்பூஇ கல் யௌமி, ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போல வேகமாக செல்லும். அல் யௌமி கஸ்ஸா, ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரத்தை போல வேகமாக செல்லும். அப்படிப்பட்ட ஒரு காலம் நெருங்கும். அந்த காலம் நெருங்கும் போது தயவு செய்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. மக்களுடைய ஈமான தரிப்படுத்துங்க. உங்களுடைய குழந்தைகளை சரிவர பேணி வளருங்க. உங்களுக்குள்ள அன்பு, பரஸ்பரம் விட்டு கொடுத்தல் அனைத்தையும் இணங்கி வாழுங்க. தயவு செய்து வாழ்க்கைய இன்பமாக ரசிச்சு வாழணும்னா நமக்குள்ள பக்குவம், ஒழுக்கம், பாவங்கள் தவிர்ந்து கொள்ளுதல் ஏற்படணும். இப்ப அறிவு வளர்ந்துகிட்டே போகுது, மனிதம் தேயுது. இன்னைக்கு உள்ள நிலைமைகளை பாருங்க. உலகத்துல 70 நாடுகள்ல யுத்தங்கள் நடக்குது, பிரச்சனைகள் உச்சகட்டமாக யமன்ல, பலஸ்தீனத்துல, காசால, உக்ரைன்ல, ரஷ்யால, எல்லா இடங்கள்லையும் மனிதன் எப்படி எதை நோக்கி நகர்றான். நம்ம நினைப்பதை விட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் உணவுகள் வழி இல்லாம, உணவுகள் சாப்பிட முடியாம, குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. என்னைக்காவது அதை நினைத்து நம்ம வருத்தப்படுறோமா? அதற்காக டெய்லி ஒரு 2 ரக்காய் தொழுகிறோமா? அவங்களுக்காக ஒரு 10 பேத்துக்கு தானம் கொடுக்கிறோமா? இல்ல ஒரு ஆளுக்கு தானம் கொடுக்கிறோமா? இல்ல தனிமையில உட்கார்ந்து ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் மௌலா வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோமா? யாருக்கோ எங்கேயோ ஏதோ நடக்குது அப்படிங்கிற உணர்வுகள்ல வாழக்கூடாது. நம்ம கவலைப்படுவோம், இங்க யாரும் கவலைப்படாம இல்லை, கவலைப்படுவோம். ஆனா இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கிறோம். இந்த உலகத்தினுடைய தேவைகள்ல மூழ்கும் போது மற்ற எல்லாத்தையும் மறக்கிறோம். அப்படி மறந்த சுய விழிப்ப பெறாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாது. இப்படி வாழும்போது என்ன நடக்கும்னா நாங்க பலகீனப்பட்டுருவோம், மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அதனால அறிவு வளர வளர மனிதன் வளரணுமே தவிர அறிவு வளர வளர மனிதம் தேயக்கூடாது, இயற்கைகள் அழியப்படக்கூடாது, மனிதன் பாவங்கள்ல மூழ்கக்கூடாது, காலங்கள் சுருங்கக்கூடாது. இன்னைக்கு உலகம் எப்படி ஆயிருச்சுன்னா, ஒரு இருட்டு அறையில, ஒரு இருளான இடத்துல, ஒரு கார்ல ஒரு ஒரு மனிதன் 500 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருட்டுக்குள்ள போனா எப்படி நடக்குமோ அப்படி இந்த உலகம் இன்னைக்கு இருக்குதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. அவ்வளவு வேகமாக போய்கிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும்.
உலகத்தினுடைய அழிவை ஒருபோதும் நம்ம ஏற்படுத்திடக்கூடாது. அழிவு ஏற்படத்தான் செய்யும், அதுல மாற்று கருத்து இல்லை. படைப்புன்னு ஒண்ணு இருந்தா, உருவாக்கம்னு ஒண்ணு இருந்தா அதனுடைய அழிவுங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனா அதை நம்ம சீக்கிரமே உருவாக்கிடக்கூடாது. பிமா கஸபத் ஐதீக்கும் மினன் நாஸ், உங்களுடைய கைகளால் அதை, நம்முடைய கைகளால் அதை அழிஞ்சிடக்கூடாது. இப்ப நாம நன்மையை ஏவக்கூடிய விஷயங்களை அதிகப்படுத்தணும். இது ஃபபில்லத்திஹி அஹ்சன், தீமைகளை நன்மைகளை கொண்டு சரி செய்யணும். அறிவை மேம்படுத்தணும். அந்த அறிவை எதுக்குங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீ படிப்பது உனக்கானதல்ல, சமூகத்துக்கானது. நீ சம்பாதிப்பது உனக்கானது மட்டுமல்ல, சமூகத்துக்கானது. உன் அதிகாரம், உனக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல் எல்லாமே உனக்கானது மட்டுமல்ல, மனித இனத்திற்கானது, இந்த உலகத்தினுடைய படைப்புகளுக்கானது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் 4 பொறுப்புகள் இருக்கு. ஹுக்குக்குல்லா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, நம்மை படைத்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஹுக்குக்குல் இபாத், மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை. அதனாலதான் குர்ஆன் மிக அழகாக ஆழமாக குர்ஆன் நமக்கு விளக்கப்படுத்தும். ஒரு மனிதன் உலகத்துல ஒரு மனிதனை வேண்டுமென்றே எந்த விதமான தேவையும் இல்லாமல், காரணம் இல்லாமல் ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொலை செய்து விட்டால் அந்த மனிதன் இந்த உலகத்தையே கொலை செய்ததற்கு சமம். ஒரு மனிதன் இன்னொரு உயிரை பாதுகாத்துட்டான் அப்படின்னு சொன்னா அந்த மனிதன் இந்த உலகத்தையே பாதுகாத்ததற்கு சமம். இஸ்லாம் மிக ஆழமாக சொல்லுது. அதனால அறிவு என்பது மனித நேயத்தை, மனித மாண்புகளை, மனித கௌரவத்தை உருவாக்கணுமே தவிர, பாதுகாக்கணுமே தவிர அறிவு எதையும் அழித்திடக்கூடாது. இப்ப அந்த அறிவுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? ஒழுக்கத்தை கொடுக்கணும். அதனாலதான் தமிழ் இலக்கியங்கள் சொல்லும், அறிவு அப்படின்னா என்ன, கல்வி என்றால் என்ன, கல்வி அறிவாகி, அறிவு ஒழுக்கமாகி, ஒழுக்கம் அன்பாகி, அன்பு அறமாகி, அரண் அருளாக மாற வேண்டும். அதான் கல்வி அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தமிழ் இலக்கியங்கள் நமக்கு சொல்லி கொடுக்கும். அதனால தயவு செய்து ரொம்ப ஆழமாக புரிய வேண்டிய விஷயம், குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு அறிவினுடைய அடிப்படை கொள்கையை விளக்கப்படுத்துங்க. அறிவென்பது அழிப்பதற்கல்ல, அறிவென்பது உருவாக்குவதற்கு. அறிவென்பது கொடுப்பதற்கல்ல, அடைவதற்கல்ல. அறிவென்பது அடைவதற்கல்ல, அறிவென்பது கொடுப்பதற்கு. அறிவென்பது அனுபவிக்கிறதுக்கு அல்ல, அறிவென்பது பாதுகாக்கிறதுக்கு. அப்படிங்கிறத நம்முடைய குழந்தைகளுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கணும். மனித நேயம்தான் இந்த உலகத்தினுடைய உச்சகட்டமான பாதுகாப்பு. மனித நேயம் எப்ப கெட்டு போகுதோ, மனித நேயம் எப்ப அழியுதோ, மனிதன் மனிதனை எப்ப வெறுக்க மோசமான நிலைக்கு தள்ளப்படுறானோ, உலகத்தினுடைய அழிவு மிகச் சீக்கிரமாக ஏற்பட்டுரும். எந்த நிலையிலும் நாங்கள் மனிதர்களை விட்டு கொடுக்க கூடாது.
மனிதர்கள் தவறு செய்தாலும் அவர்களை மன்னித்து மன்னித்து உபதேசம் செய்து செய்து அவர்களை நல்லவர்களாக, தீய சிந்தனையிலிருந்து அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாங்க மாத்தணும். அதுதான் நம்முடைய கடமை. அதுவும் குறிப்பாக இந்த உம்மத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு என்ன? இந்த உம்மத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு, குன்தும் ஹைர உம்மா உஹ்ரிஸ்து லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். உங்கள சிறந்த கூட்டம் இந்த உம்மத்து, மிகச்சிறந்த கூட்டம். அடுத்த வாரம் உம்மத்துடைய சிறப்புகளை பத்தி நாம் பேசணும். இந்த உம்மத்துக்கு 4 சிறப்புகள் இருக்கு. உம்மத்துல் வாஹிதா, உம்மத்துல் வசத்தா, உம்மத்துல் ஆஹிரா, உம்மத்துல் ஹைரா. இந்த உம்மத்தான் கடைசி உம்மத். இந்த சமுதாயத்துக்கு பிறகு ஒரு சமுதாயம் கிடையாது. இதுதான் கடைசி சமுதாயம். உம்மத்துல் வாஹிதா, ஒரே சமுதாயம் இது. ரெண்டாவது உம்மத்துல் வசத்தா, இது நடுநிலையான சமுதாயம். உம்மத்துல் ஆஹிரா, இதுதான் கடைசி சமுதாயம். உம்மத்துல் ஹைரா, படைக்கப்பட்ட சமுதாயத்திலே மிகச்சிறந்த சமுதாயம் இதான் சமுதாயம். அப்ப இந்த சமுதாயத்தை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னா மனித நேயத்தை, மனித அமைதியை, மனித நிம்மதியை மக்களுக்கு மத்திய நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். அப்படி மடுக்கலைன்னா என்ன ஆகும்? பாவங்கள் அதிகரிச்சிடும். பாவங்கள் உலகத்துல அதிகரிக்க ஆரம்பிக்கும். பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மக்களை நலவுகளின் பக்கம் அழைப்பது கடினமாக மாறிடும். மனிதன் உல்லாசத்திலும், மனிதன் வெறுப்புணர்விலும், மனிதன் மோகத்திலும், மனிதன் அடிமைத்தனமாக இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து சமூக எழுச்சியை நோக்கி நகர்த்த முடியாது. நீங்க எத்தனை தடவை கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. இது மிக முக்கியமான காலத்துல நம்ம வாழ்றோம். இன்னைக்கு மனிதர்கள் விழிப்படைஞ்சிருக்கிறாங்க. அடுத்த 50, 60, 50 வருஷம், 50, 60 வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்னா, மனிதன் வெக்ஸ் ஆயிருவாங்கன்னு சொல்லப்படுது. நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, அவ்வளவுதான், உலகம் கெட்டு நாசமா போச்சு, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நினைப்புக்கு மனிதன் வந்துருவான். அதுக்கு பிறகு போய் நம்ம திட்டம் போட்டு மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பது கடினமாகிறோம். இப்பயே நம்ம எல்லாருமே அவங்கவங்க அவங்க குடும்பத்தை பொறுப்படுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களை பொறுப்படுங்க, உறவுகளை பொறுப்படுங்க, அண்ணன் தம்பிகளை பொறுப்படுங்க, குழந்தைகளை பொறுப்படுங்க. அவங்களை எப்படியாவது நன்மையின் பக்கம், தீமையிலிருந்து பாதுகாத்து நன்மையின் பக்கம் அவர்களை அழைத்து கொண்டு வாங்க. பேசுங்க, திரும்ப திரும்ப நேரம் கொடுங்க, பேசுங்க, கோவப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க, வெக்ஸ் ஆகாதீங்க, வெறுப்படையாதீங்க, யார் மீதும் வெறுப்பு கொண்டு வராதீங்க, அன்பு செலுத்துங்க, நேசம் கொள்ளுங்க. அதை கொண்டு மனிதர்களை சரிப்படுத்த முடியும். அல்லாஹ் பாதுகாக்கணும் இந்த சமுதாயத்தை, இந்த மனித இனத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப பாவங்கள்ல இருந்து மனிதனை தவிருங்க. ஒருவேளை தவிர்க்கல, நம்ம பண்ணலைன்னா காலங்கள் சுருங்கிரும். இது ஏற்கனவே காலங்கள் சுருங்கி கொண்டே போகுது, ரொம்ப வேகமா போகுது. இந்த ரம்ஜான்லாம் போனது யாருக்காவது தெரியுமா? எவ்வளவு வேகமா போயிருச்சு, எவ்வளவு வேகமா காலங்கள் போகுது, கண்கூடாக தெரியுது. இப்ப நமக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு, நம்முடைய கடமைகள். அந்த கடமைகள் என்ன? முதலாவதாக மக்களின் மீது அன்பு செலுத்துங்க. எல்லா நிலையிலும் மக்களை நன்மையின் பக்கம் அழையுங்க. ஒரு ஒழுக்கமான வாழ்வியலை கற்றுக் கொடுங்க, சமூக பொறுப்புகளை கற்றுக் கொடுங்க, எல்லாத்தையும் நேசிக்க கற்றுக் கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு மனித சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு. இதுல மதம், மொழிகள், பணக்காரன் ஏழை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சோசியல் ஜஸ்டிஸ், சமூக பொறுப்புள்ளவர்களாக, சமுதாய பொறுப்புள்ளவர்களாக நம்ம எல்லாரும் மாறணும். எல்லா மனிதர்களும் மாறணும். நம்பிக்கை அவரவர்களுக்குரியது, நம்பிக்கை அவர்களுக்குரியது. யாருடைய நம்பிக்கையும் நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. அல்லாஹ் சொல்றான், லக்கும் தீனுக்கும் வலியத்தீன். உண்மையை சொல்லணும். இல்ல எங்க தீன் தான் பெருசு சொல்றாங்களா, அவங்கள்ட்ட எது தேவையோ அதை சொல்லி மனிதர்களை பாதுகாக்க முயற்சி செய்யுங்க. சண்டை போட்டு வெறுப்புணர்வை கொண்டு வந்து வெறுத்து மனிதர்களை மாற்றி அமைக்க முடியாது. அன்பு செலுத்தி தான் மாற்றி அமைக்க முடியும். இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 800 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த 800 கோடியில அல்லாவை ஏற்றுக்கொண்ட மக்கள் வெறுமனே 200 கோடி மக்கள் தான். 26% மக்கள் தான் அல்லாவை ஏற்றுக்கொண்டாங்க. அந்த 26%லயும் வெறுமனே 5% மக்கள் தான் குர்ஆனை ஓத தெரியும், தொழுகையில பாபந்தியா இருக்காங்க, ஹலால் ஹராம் பேணி வாழ்றாங்கன்னு ஆய்வுகள் சொல்லுது. ஆனா அல்லாஹு தாலா யாரையும் கைவிடல. இந்த உலகத்தையே அல்லாஹ் இயக்கி கொண்டுதான் இருக்கிறான். அல்லாங்கிற ஒரு மனிதன் சொல்ற வரைக்கும் உலகத்துல இந்த உலகம் இயக்கப்படத்தான் செய்யும். இந்த உலகம் அழிக்கப்படாது, இந்த உலகம் அழிக்கப்படாது. அதன் அடிப்படையில நாம நம்முடைய வேலைகளை, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய வேலைகளை தொடர்படியாக நம்ம செய்யணும். அது நம்மள்ட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கணும், நம்முடைய குடும்பங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும், நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட இருந்து, அண்டை வீட்டுக்காரங்க, நண்பர்கள், உறவுகள்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஆனா பேசணும், பேசுறதை நிப்பாட்டாதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, எனக்கு என்னன்னு இருக்காதீங்க. எல்லா நிலையிலும் நல்ல சிந்தனைகளை, நல்ல கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டே இருங்க. ரொம்ப ஆழமான ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்றோம். தயவு செய்து அதை சுய விழிப்போடு உணர ஆரம்பிங்க. அதனால என்ன செய்யணும், நம்ம அறிவை மேம்படுத்தணும், மனிதனை மேம்படுத்தணும், பாவங்கள்ல இருந்து மக்களை பாதுகாக்கணும், காலத்தினுடைய வேகத்தை நம்ம குறைக்கணும். நீங்க நினைக்கலாம், எப்படி மௌலானா இதெல்லாம் முடியும்? நிச்சயமாக நம்ம முடியும். நன்மைகளை அதிகப்படுத்தும் போது காலங்களுடைய வேகம் குறையும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் படத்துக்கு போனா 3 மணி நேரம் ஆகும். ஆனா அந்த 3 மணி நேரம் எப்படி போகுதுன்னு தெரியாது. ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தா எப்படி காலங்கள் போகுதுன்னு தெரியாது. ஆனா ஒரு மனிதனை 2 ரக்காய் தொழுகு வச்சு பாருங்க, 1 மணி நேரம் குர்ஆன் ஓதி பாருங்க, ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சு பாருங்க. நன்மைகள் நீங்கள் அதிகப்படுத்தும் போது காலங்கள் மெதுவாக நகர ஆரம்பிக்கும். தீமைகள் செய்யும் போது காலங்கள் வேகமாக போக ஆரம்பிக்கும். ஸோ அதை உணர்ந்த சமூகமாக மனிதர்களாக நாங்கள் மாறி வருங்கால மனித இனத்தை இந்த உலகத்துல மோசமான நிலைகள்ல இருந்து பாதுகாத்து இந்த உலகத்தை அமைதியாக, சாந்தமாக, நிம்மதியான ஒரு வாழ்க்கையுள்ள சமூகமாக மாற்றுவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். அதுதான் இந்த உம்மத்தினுடைய மிகச்சிறந்த சிறப்பு. நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான் இந்த உம்மத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பு காரணம். அந்த வேலையை, அந்த ஹஜரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் செய்த வேலையை நாம சுமக்கக்கூடிய காலத்துல நம்ம இருக்கிறோம். அதை புரியக்கூடிய ஆற்றலையும் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய மக்களாகவும் உணர்ந்து வேலை செய்யக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் நசில்களையும் அல்லாஹ் ஆக்கி அருளணும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.